நேற்றுக்கும் இன்றைக்கும் 500 கிராம்ஸ் குறைஞ்சிருக்கு. அது எப்படி குறைஞ்சிதுன்ட்டு எனக்கு தெரியல. பட் நான் என்னென்ன பண்ணேன்னு வேணால் சொல்கிறேன். நேற்று 10K steps நடந்தேன், 16 ஹவர்ஸ் ஃபாஸ்டிங் இருந்தேன், ஜிம் போனேன். ஆனால் பட் மினிமல் வெயிட்டில் தான் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணேன். அது கரெக்ட் ஃபார்மில் போட்டேனான்னு கூட எனக்கு தெரியாது. செஸ்ட்டு, ஷோல்டரு, ட்ரைசப்ஸு, பைசப்ஸு, லேட்டு, இந்த அஞ்சும் இந்த அஞ்சு மசிலுக்கும் மினிமல் வெயிட்டில் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணேன். 3 லிட்டர்ஸ் ஆஃப் வாட்டர் நான் குடிக்கலை. மேபி 1.5 லிட்டர்ஸ் தான் குடிச்சிருப்பேன். அதை நான் மாற்றிக்கணும். ஸ்ட்ரெஸ் இருந்தது எனக்கு நேற்று கொஞ்சம். ஏன் ஸ்ட்ரெஸ் இருந்ததுன்னா, நான் வந்து ப்ரோகாஸ்டினேட் பண்ணேன் நேற்று. இந்த ஜிம்மு வாக்கிங்லாம் நான் கொஞ்சம் காலைல பண்ணியிருந்தால் ஈவினிங் ஃப்ரீயாக இருந்திருக்கலாம். பட் 7 மணி வரைக்கும் நான் சும்மா வெட்டியாகவே இருந்ததுனால எல்லாமே நைட்டு பண்ணுறதா ஆயிடுச்சு. ஸோ அது மாதிரி காண்டாக இருந்தது எனக்கு. அண்டு ஆல்சோ கொலீக்ஸ்லாம் கொஞ்சம் ட்ரோல் பண்ணாங்க. நான் இந்த ஓட்ஸு, இந்த நட்ஸுலாம் சாப்பிட்றத பார்த்துட்டு அப்படியே ஒரு அட்வைஸாக போடுறாங்க, நீ இப்படி பண்ண, அப்படி பண்ணி கன்சிஸ்டண்ட்டாக பண்ணலாம்ல. அண்ட் சில பேர் வந்து லிட்ரலாக மூஞ்சிக்கு நேராக ஃபேஸிலே இதான் குண்டாக இருக்கிற அது கொஞ்சம் இது பண்ணாங்க. சரி விடுங்க. அப்புறம் கலோரி டெஃபிசிட்டில் தான் இருந்தேன். நான் என்னோடய மெயின்டெனன்ஸ் கலோரிக்குள்ளே தான் சாப்பிட்டேன். 70 கிராம் ஆஃப் ப்ரோட்டீன் எடுத்தேன். ஆனால் மூங் டாலு, இந்த மில்க்கு, ப்ரோட்டீன் பவுடரு, இதுதான் என்னோடய சோர்ஸ் ஆஃப் ப்ரோட்டீனாக இருந்ததா. அதனால் நேற்று எனக்கு ப்ளோட்டடாகவே ஃபீலாக இருந்தது. எண்ட் ஆஃப் the டே வரைக்கும் ப்ளோட்டடாக இருந்தது. இப்போ இல்லை. சுகர் எடுக்கலை, ஜங்க் ஃபுட் சாப்பிடல, அல்ட்ரா ப்ராசஸ் ஃபுட் சாப்பிடல, சப்ளிமெண்ட்ஸ் எதுவுமே நான் எடுக்கலை. ஆக்சுவலாக அது எடுக்கணும், பட்டு அதை பற்றி பார்க்கணும், எனக்கு என்னென்னு தெரியல அதை பற்றி. ஃபைபர் எடுத்தேன், பட் ஃப்ரூட்ஸ்லேருந்து எடுக்கலை. எனக்கு இந்த மூங் டால்லேருந்தே நிறையா ஃபைபர் வந்துருச்சு. ட்ராக் பண்ணேன், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தேன். ப்ரோகாஸ்டினேட் பண்ணியிருக்கக்கூடாது, பண்ணிட்டேன். அதை சொன்ன மாதிரி நிறையா ட்ரோல்ஸ் அசிங்கம் பண்ணும்போது நான் அவங்க அந்த இடத்துல போல்டாக இப்படிலாம் பேசாதீங்க, எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை, இப்போ ஓகே அப்படின்ட்டு எனக்கு சொல்ல வரல. சரி கொலீக்ஸ் தானே சொல்லிட்டு போகிறாங்கன்னு விட்டுருக்கலாம். அப்படியும் இல்லாமல் அதை நினச்சி உள்ளே ஃபீல் பண்ணுறேன். பட் வெளியே என்னால் போல்டாக சொல்ல முடியல. இப்போல்லாம் என்னை கலாய்க்கிற வேலை வச்சுக்காதீங்கன்ட்டு. எனக்கு நல்லா தெரியும், இவங்க கலாய்க்கிறதுக்காண்டி நான் மாறக்கூடாது. நான் கண்டிப்பாக மாறும்போது அவங்க வாயை மூட்டுருவாங்கன்ட்டு. பட் தேவையில்லாமல் பண்ணிட்டுருக்காங்க. ஓகே, இன்றைக்கி date 11th of March 2025. This is me.
Okay, இப்போ I am not feeling bloated. எனக்கு அவ்வளோ ப்ளோட்டடாக ஃபீல் ஆகலை. பட் யா, நிறைய ஃபேட் இருக்குது இங்கே. ஓகே, வெயிட்டு நான் மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் செக் பண்ணப்போ 67 kgs கரெக்டாக. இப்போ லைட்டாக வாட்டர் இன்டேக் பண்ணியிருக்கேன். ட்ரௌசரோட இருக்கேன். Let's see, 67.7 kgsனு வருது. மேபி இந்த ட்ரௌசர் வாட்டர் இன்டேக்லாம் கணக்கு வரும் போல.
இதெல்லாம் தான் நேற்று பண்ண 500 கிராம்ஸ் குறைஞ்சிருக்கேன். இப்படியே போனால் ஏப்ரல் 1 65 kgs வந்துடும்ண்ணா. வந்துட்டு அப்படியே ஃபாஸ்ட்டாக பண்ணுறது கரெக்டானு தெரியல. I am just experimenting, will see.